ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க.
தமிழ் நாடகத்தை ஒரு கட்டத்துக்கு மேலே சிறப்பான முறையிலே வழிநடத்தி வந்த எங்கள் பிதாமகர் குழந்தை மா. சண்முகலிங்கம் அவர்களுடைய இறுதி கிரிகையிலே மயானத்திலே கலந்து கொண்டிருக்கின்றோம். பின்னணியில் இருக்கின்ற பிரமுகர்கள் அத்தனை பேருமே குழந்தை அவர்களிடம் கட்டங்கட்டமாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் படித்து வந்த மாணவர்கள் என்று குறிப்பிடத்தக்கது. அவர்களுடைய அன்பர்கள், அயலர்கள், உறவினர்கள் எல்லோரும் வந்து சென்றாலும் இங்கே நிற்கின்ற முக்கால்வாசி அஞ்சலி செலுத்துவர்கள் எல்லாம் அவருடைய மாணவர்கள் என்று குறிப்பிட்ட அவர்கள் எல்லாம் மறந்தவர்களாகவும் 50 வயது, 40 வயது, 30 வயது கடந்தவர்களாகவும் இருப்பது சிறப்பு அம்சமாகும்.
எங்கள் எல்லோருக்கும் நாடகத்துறை ஆசானாயிருந்த குழந்தை மானா சண்முகலிங்கம் அவர்கள் எங்களை விட்டு பிரிந்த இந்த நாள் மிகவும் துக்ககரமானதாக இருந்தாலும் கடந்த காலத்திலே அவருடைய வாழ்வும் அவருடைய செயல்பாடுகளும் நம் மக்கள் சார்ந்ததாக, மக்களுடைய மொழியாக அவருடைய நாடகங்கள் அமைந்திருந்தன. எங்களை போன்றவர்கள் பல்கலைக்கழகத்தில் படிக்கிற காலத்தில் அவர் எங்களுக்கு நாடகம் தொடர்பான பயிற்சிகளை வழங்கியிருந்தார். பேராசிரியர் மௌனூர் அவர்களுடைய புதியதொரு வீடு நாடகத்தில் நான் நடித்த அந்த காலத்திலே அவர் எங்களுக்கு நடிப்பு பயிற்சிகளை அப்பொழுது நாடக அரங்க கல்லூரி இயங்கிக் கொண்டிருந்தது. அதன் மூலமாக அவரிடம் நான் பயிற்சிகளை பெறக்கூடியதாக இருந்தது. அதுவே எனக்கு பிற்காலத்திலே இன்று வரை அல்லது நான் தொடர்ச்சியாக இந்த நாடகத்துறையில் அரங்கவியல் துறையில் ஈடுபடுவதற்கும் அது ஒரு அடிப்படையாக அமைந்தது என்று சொன்னால் அதில் மிகையில்லை. ஈழத்து நவீன தமிழ் நாடக மரபில் அவருடைய தாக்குரு நிலை என்பது எவராலும் இட்டு நிரப்ப முடியாத, அது வார்த்தைகளுக்காக மட்டுமல்ல, எவராலும் இட்டு நிரப்ப முடியாத ஒரு வெற்றிடம். ஆகவே அவருடைய வாழ்வை அவர் நம் இவ்வளவு காலமும் இந்த மண்ணில் வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அவருடைய வாழ்வை நாம் கொண்டாட வேண்டும்.
இளம் நாடக அனுபவங்கள் அவர்களுக்கு இருக்கின்ற முன்னைய நாடகக்காரருடைய அனுபவங்களிலிருந்து தொற்றப்படுகிறது என்பது ஒரு அனுபவ ரீதியான உணர்வாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் எத்தனையோ அனுபவங்கள் பலரிடம் இருந்தாலும் இளையோர்கள் மத்தியிலே அந்த முன்னைய நாடகக்காரர்கள் விட்டு சென்ற அந்த அனுபவங்கள் தான் அவர்களை சீரான வழியிலே செம்மைப்படுத்துகிறது. அத்தகையதொரு நல்லொரு நாடக ஆளுமை, நல்லதொரு மனிதர், எல்லாருடைய வாழ்க்கையிலும் முதல் மனிதனாக வாழ்வதும் அதை வாழ்க்கையிலே தன்னுடைய பல்வேறு பணிகளிலும் அதை நடைமுறைப்படுத்தி வாழ்வதிலும் இருக்கிற சவால்களிலே இவருடைய வாழ்க்கை மிக வித்தியாசமானது. இவர் தன்னுடைய வாழ்வையும் கலையையும் நேசித்து வாழ்ந்தவர். அத்தகைய ஒரு உன்னதமான ஒரு ஆளுமையை இழந்து தவிப்பதில் மிகுந்த வேதனையை தருகிறது.
குழந்தை சண்முகலிங்கம் மாஸ்டருடைய அந்த வீட்டு போட்டிக்கோ, அந்த வீட்டு முன்றில் என்றது பல தரம் தலைமுறை நாடக கலைஞர்களை உருவாக்கின இடம். இன்றைக்கு உலகம் முழுக்க ஈழத்தமிழர்களில் நாடகம் செய்கிற மிக பெரும்பாலானவர்கள் அந்த அவருடைய அந்த வீட்டு போட்டிக்கோல இருந்து உருவானவர்கள் தான். அதன் ஒரு கலை நிலையமாக இருந்தது. இது ஒரு 50 வருஷத்துக்கு மேலான அந்த பாரம்பரியம் கொண்ட அந்த வீட்டு போட்டிக்கோ இனி இன்றையிலிருந்து அந்த அந்த கலை சந்திப்பு களம் என்ற நிலையில இருந்து ஒரு பெருமையா போயிட்டு என்றது மிக துக்கமானது. ஆனால் அவற்றை பணி பல இடங்கள்ல ஈழத்தமிழ் நாடக கருவாக பல இடங்கள்லையும் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது மகிழ்ச்சிக்குரிய விஷயம்.
உலகத் தமிழ் நாடக இயக்கத்தின் திசை காட்டியாக திகழ்ந்தவர் எங்களுடைய குழந்தை மா சண்முகலிங்கம் அவர்களுடைய வழியனுப்பு வைபவத்தில் இன்று நாம் அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய புகழ், அவருடைய பணி எங்கள் எல்லோரின் உள்ளத்திலும் என்றும் நீக்கமற நிறைந்திருக்கும் என்று இத்தருணத்தில் நான் என்னுடைய மனப்பதிவை பதிந்து கொள்கிறேன்.
60களிலே பேராசிரியர் வித்யானந்தன் அவருடைய கூத்து புனரமைப்பு விடயமும் கூத்தை எங்களுடைய தேசிய கலையாக அங்கீகரிக்கின்ற விடயம் நடந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே தான் யாழ்ப்பாண வடபகுதி அல்லது தமிழ் மக்களுடைய பிரச்சனையும் மிகவும் மோகமாக உருப்பெற்றிருந்த வேளையிலே 83களுக்கு பிற்பாடு நாடக உலகம் இன்னொரு கட்டத்தை நோக்கி செல்ல வேண்டியிருந்தது. அந்த அடிப்படையில் தான் மண் சுமந்த மேனியர் என்கின்ற ஒரு பெரும் நாடகத்தை கலாநிதி சிதம்பரநாதன் அவருடைய நெறியாள்கையிலே அவருடைய சேரனுடைய எழுத்து பிரதியை அழகாக முறையிலே பிரமாண்டமான முறையிலே தயாரித்தார்கள். அது 60க்கும் மேற்பட்ட மேடைகளை வடபகுதி எங்கும் பனை கூடல்கள், பாடசாலை மண்டபங்கள், மைதானங்கள் என்று எங்கெங்கே மைதானங்கள் கிடைக்குமோ பகலிலே ஒளி அமைப்பு இல்லாமல், ஸ்கிரீன் தட்டிகள் இல்லாமல் வெறும் ஓப்பன் திறந்த வழியிலே நடத்தப்படக்கூடிய நாடகமாகவும் எங்களுடைய நாட்டார் பாடல்கள், தேவார திருவசனங்கள் எல்லாவற்றையும் உள்வாங்கியதாகவும் நவீன கவிதைகளை உள்வாங்கியதாகவும் அந்த நாடக அமைப்பு மண் சொந்த மேனியர் வெற்றி கண்டது. அதற்கு முன்னோடியாகத்தான் அவருடைய பாடசாலை நாடகங்களை சிதம்பரநாதன் அவர்கள் வழிநடத்தியிருந்தார்கள். அந்த பாடசாலை நாடகங்கள் ஊடாக வளர்ந்த ஒரு அமைப்பாக மண் சொந்த மேனியரை இவர்கள் சொல்லுவார்கள். அதன் தொடர்ச்சியிலே அவர் அடுத்த கட்டமாக கொஞ்சம் யதார்த்தத்தையும் கலந்த ஒரு நாடக அமைப்பிலே அவர் வேலை செய்ய வேண்டியிருந்தது. அப்படி வந்ததுதான் அன்னைட்டதி. தடைமுகாம்களிலே காணாமல் போன தன் கணவனை பற்றி நினைத்து ஏங்குகின்ற ஒரு அவலையின் கதையாக அது விரியும். அதில் உளவள துணை கொடுக்கின்ற ஒரு நாடகமாகவும் அது பரிமளித்திருந்ததை அந்த காலத்திலே விமர்சகர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியிலே 89 இந்த IPK காலத்திலே வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்ட ஒரு உளநல மருத்துவ பெண் தன் கணவனாலேயே சந்திக்கப்படுகின்ற ஒரு சூழலிலே அவர் வேள்வி தீ என்கின்ற ஒரு நாடகத்தை தொன்மங்களின் அடிப்படையில் இந்த டெஸ்டிமோனா அந்த கேரக்டரை வச்சு ஷேக்ஸ்பியர் நாடகத்தில் எப்படி வருகின்றதோ அந்த கேரக்டரோடாகவும், அகலி என்ற கேரக்டரோடாகவும், சீதனுடைய ராமன் சந்தேகமாக பார்க்கின்ற அந்த விடயங்கள் எல்லாத்தையுமே எடுத்து முன் வைத்து இந்த நாடகத்தை மிகவும் தரமான முறையில் தயாரித்திருந்தார். அது வேள்வி தீ என்பது. இதற்கிடையிலே அவர் யாரோட நோகேன் யாருக்கெடுத்து வைப்பேன் என்று மணிவாசகனுடைய வரிகளிலேயே மண் சொந்த மேனியரும் அந்த மணிவாசகனுடைய வரிகளிலே தான் அந்த தலைப்பு அமைந்திருந்ததை நீங்கள் கவனிக்கலாம். இதன் தொடர்ச்சியாக அவருடைய எந்த டைம் என்ற முக்கியமான ஒரு நாடகம் அது சர்வதேச அளவிலே புகழ் பெற்றது. ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் அது மேடையிடப்பட்டது. பராக்கிர நெறியில் அது சிங்களத்திலே மேடையிட்டார். ஆங்கிலத்திலே கொழும்பிலேயும் வெளிநாடுகளிலேயும் அதை மேடையிட்டிருந்தார்கள். பாலேந்திரா போன்றவர்களும் அதில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்று நம்புகின்றேன். எந்த தாயம் என்பது இங்கே பிள்ளைகளை விட்டு விட்டு பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பிவிட்டு இங்கே தவிக்கின்ற ஈழத்திலே தவிக்கின்ற பெற்றோர்களை பற்றிய ஒரு நாடகம். முக்கியமாக இன்றைக்கு அது ஒரு நிலையிலே தான் எங்களுடைய நாடகாசிரியரும் இருக்கிறார் என்று நாங்கள் அது ஒரு ஐரணி, ஒரு முரண் நகையாக இங்கே அமைந்திருக்கின்றது. அவர் சொல்லுவார், செத்த வீட்டிலே ஒருவரும் அழக்கூடாது. இங்கே நாங்கள் எல்லோரும் அழுதும் அழாமல் இருக்கின்ற ஒரு சூழலையும் நாங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் ஒரு 10 நாடகம் படிக்கலாம், எல்லாம் படிக்கலாம்.
சண்முகலிங்கம் சார் இருக்கும்போதே புகழ் விரும்பாதவர், எந்த கௌரவங்களையும் பெருசாக எதிர்பார்க்காமல் கலைக்காக தன்னை அர்ப்பணித்து செயற்பட்டு கொண்டிருக்கிறவர். அந்த வகையில் நான் நினைக்கிறேன் அதன் காரணமாக தான் இன்றைய இந்த மரணச்சடங்குல கூட அந்த ஒரு அஞ்சலி கூட்டமாக அவருடைய புகழை பரப்புகிற ஒரு நிகழ்வாக செய்யாமல் விட்டிருக்கணும். ஒரு அமைதியாக அவருடைய ஆத்மாவுக்கு அஞ்சலி செலுத்துகிற ஒரு சடங்காகத்தான் இன்றைய நாள் இது.
அவர் அந்த உலக போலிகளை விரும்பாதவர். போலி எல்லாமே போலி. அந்த போலிகளை தான் இவர் நாடகங்களை காட்டிக்கொண்டிருந்தவர். அந்த போலிகளையும் பிரச்சனைகளையும். அப்ப அதுதான் அப்புறம் வாழ்க்கையிலையும் அதை அவருக்கு அது வந்தா அது அதுகளுக்கா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கலாம். அவர் இந்த பதவி பட்டம் அவருக்கு கொடுக்குற இதுகளுக்கே போற இல்லை, ஒன்றுக்கும் பதவி ஏற்புக்கு போக மாட்டார்.
பல்கலைக்கழகத்தில் வழங்கப்பட்ட கலாநிதி பட்டத்துக்கு கூட அவர் போய் அதை பெற்றுக்கொள்ளல.
பட்டங்கள்
அந்த அளவுக்கு அவர் அந்த தன்னுடைய புகழ் விரும்பி அல்ல, தன்னுடைய புகழை தான் விரும்புவர் அல்ல.
கடல் தோடு ஆறுகள் கலங்குவதில்லை, தரை தோடும் தாரைகள் அழுவதுமில்லை. நதி மலை போன்றதே விதி என்று கண்டும் மதி கொண்ட மானுடர் மயங்குவதென்ன?